எனக்கு அன்பார்ந்த வாலிப செல்வங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கும் கூட நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு ஃப்ரெண்டு எப்படி இருக்கணும், நீங்க ஒரு நல்ல ஃப்ரெண்டா எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிறதான். என்னோட கூட மார்க்கின் புஸ்தகம் 2வது அதிகாரம் எடுத்துக்கோங்க. 3, 4, 5 வசனம் வாசிக்க போறோம். அப்பொழுது 4 பேர் ஒரு திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு அவரிடத்தில் வந்தார்கள். ஜன கூட்டத்தின் நிமித்தம் அவருக்கு சமீபமாய் சேரக்கூடாமல் அவர் இருந்த வீட்டின் மேற்கூரையை பிரித்து திறப்பாக்கி திமிர்வாதக்காரன் கிடக்கிற படுக்கையை இறக்கினார்கள். இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். ஆமீன். இதுல என்ன நம்ம பாக்கிறோம்னாக்க, ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் வராங்க. அவங்களோட ஒரு ஃப்ரெண்ட் எப்படி ஒரு பேரலைசஸா இருக்கிறதுனால அவங்கள ஏசப்பா கிட்ட கொண்டு வராங்க. அங்க ஜனக்கூட்டம் அதிகமா இருக்கிறதுனால நேரா என்ன ஃப்ரெண்ட் ஒரு வழியா அவங்களால வர முடியல. உடனே என்ன பண்றாங்க, ஒரு பிளான் பண்ணி மேல் கூரையில் போயிட்டு, நம்ம இப்ப சொல்லணும்னாக்க டெரஸ் வழியா எப்படியாவது பால்கனி வழியா ஏசப்பா இருக்கிற இடத்துல அவங்க அந்த ஃப்ரெண்டை அவங்க நுழைக்க உள்ள வச்சுட்டாங்க. எப்படி இயேசுவோட பார்வையில என் ஃப்ரெண்டு பட்டுடணும். ஸோ அந்த பட்டு ஏசப்பா கிட்ட அந்த நண்பனை இறக்கி விட்ட உடனே ஏசப்பா அதுல என்ன சொல்றாரு, மகனே உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டதுன்னு சொன்ன உடனே எங்க அடுத்தது நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா அதுல தெரியும், அவங்க பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவன் எழுந்து படுக்கி எடுத்து அவன் எழுந்து கொண்டு நடந்துடுவான். ஒரு பேரலிட்டிக், ஃபுல் பேரலிட்டிக் அட்டாக்கான ஒரு ஃப்ரெண்டு. அப்போ இது அந்த இடத்துல எப்படி சாத்தியமாச்சுன்னா அந்த 4 நண்பர்கள்னால. இன்னைக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க? உங்களை ஸ்பிரிச்சுவலா நடத்துறவங்களா இருக்காங்களா, இல்ல உங்களை ஏசப்பா கிட்டேருந்து தூரம் பிரிக்கிறவங்களா இருக்காங்களா? இன்னைக்கு உங்களுக்கு யாராவது ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்களா, ஜபிக்கிற ஃப்ரெண்டு? ஜபிக்கிற ஃப்ரெண்டு அப்படி இல்லைன்னு சொன்னீங்கன்னாக்க வருத்தப்படாதீங்க. நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க மத்தவங்களுக்காக ஜபிக்கிற ஃப்ரெண்டா மாறிக்கோங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்காக ஜபிக்கிற ஒரு ஃப்ரெண்டு ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால அழகா ஆயத்தம் பண்ணி உங்க கண்களுக்கு முன்பாக கொண்டு வந்து காமிப்பாரு. உடனே ஜபிக்கிற ஃப்ரெண்டுன்னு உடனே வந்து நான் ஒரு பாய் கேர்ளோட சேர்ந்து ஜபிக்கிறேன், இல்லை இல்லை இல்லை, அழகா. ஏன்னா வேதத்தின் படி நமக்கு ஜபிக்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வேணும். ஆனா தேவையில்லாத சில காரியங்கள் அந்த இடத்துல பேசுகிற சூழ்நிலை வந்துருச்சு, என்ன ஆயிடும், அது வந்து வேற விதத்துல போயிடும். கூடுமான வரைக்கும் ஒரு பாய் வந்து நீங்க பாயோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. கேர்ள்ஸ் நீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கேர்ள்ஸோட சேர்ந்து நீங்க ஜெபம் பண்ண பாருங்க. இல்ல உங்களுக்கு இன்னைக்கு ஜெபிக்கிறதுக்கு யாருமே ஃப்ரெண்ட் இல்லைனாலும் நீங்க மத்தவங்களுக்காக ஜெபிக்க ஆரம்பிங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட போய் நீங்க சொல்ல தேவையில்லை. அவங்க ஒரு பிரச்சனையில இருக்காங்களா, அவங்க உடைக்கப்பட்டு இருக்காங்களா, அவங்க ஆறுதல் இன்றி இருக்காங்களா, அவங்களோட ஒரு கல்யாண வாழ்க்கை ஏதாவது பிரச்சனையா இருக்கா, இல்ல கர்ப்பத்தின் கனிக்காக ஏங்கிட்டு இருக்காங்களா, இல்ல படிப்பு காரியத்துக்காக, இல்ல மேல ஹையர் ஸ்டடீஸ்க்காக, இல்ல ஜாபுக்காக இது பண்ணிட்டு இருக்காங்களா, ஏசப்பா கிட்ட போங்க. உங்க நண்பர்களோட பேரை சொல்லுங்க. அவங்க பேரை சொல்லி நீங்க அவங்களுக்காக ஜெபிக்க ஆரம்பிங்களேன். நிச்சயமா ஏசப்பா உங்க நண்பர்களை தொடுவாரு, உங்க ஜபத்தையும் கேட்பாரு. இன்னைக்கு இதுல பார்த்தோம்ல, அந்த 4 ஃப்ரெண்ட்ஸ், அந்த விசுவாசம் உள்ள ஃப்ரெண்ட்ஸ்னால எப்படி அவங்களோட ஒரு ஃப்ரெண்டோட பாவம் மன்னிக்கப்பட்டு அவருக்கும் சுகமாய் அவரும் ரட்சிப்புக்குள்ள வந்தார். இன்னைக்கு நீங்க ஏன் அப்படிப்பட்ட ஃப்ரெண்டா இருக்கக்கூடாது? கொஞ்சம் சிந்திக்கலாம்ல. சிந்திச்சு பாருங்க, செயல்படுங்க. நிச்சயமா உங்க மூலியமா தேவநாமம் மகிமைப்படும். ஆமீன். God bless you.